வணக்கம். நம்ம அடுத்து பேச போகிற விஷயம் பார்த்திங்கன்னா பெண்கள் சார்ந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான். ஏன்னா நிறைய ஆண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ பெண்கள் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் எதிர்கொள்கிறாங்க, கர்ப்பப்பையில் வந்து எப்படியான பிரச்சனைகள் வந்து அலோபதி சொல்லுது, அது எல்லாமே வந்து எப்படி வந்து பெண்கள் வந்து அதை எதிர்கொள்கிறாங்க, மாதவிடாய் காலங்களில் ஏற்படுற தொந்தரவுகள், கருத்தரிக்கும் போது ஏற்படுற பிரச்சனைகள், கரு உருவாமல் ஆகாமல் இருக்கிறதுக்கான காரணங்கள் என்ன, இது எதனால் ஏற்படுது அப்படின்றத பற்றி பெண்கள் சார்ந்த விஷயத்தை வந்து நம்ம இன்றைக்கி பேசுவோம். சரிங்களா? இப்போ என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் பெண்கள் எதிர்கொள்கிறாங்க? ஒன்று பிசிஓடி இல்லைங்களா, அப்புறம் பிசிஓஎஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்டோமெட்ரியோசிஸ், வேறு என்ன கர்ப்பப்பை கட்டி, அதுக்கப்புறம் வந்து அவுட்டர் வால்ஸில் வந்து எக்ஸ்ட்ராவாக ஏற்பட திசுக்கள், அந்த திசுக்கள் வந்து அந்த யூட்ரஸோட வெளியில் ஏற்படுற திசுக்கள், அப்புறம் மனசோர்வு, மாதவிடாய் காலங்களில் ஒரு 40 வயசுக்கு மாதவிடாய் மெனோபாஸ் டைமில் ஏற்படுற மனசோர்வு, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து பெண்கள் எதிர்கொள்கிறாங்க. கருவுறாமை, அதுக்கப்புறம் வந்து சிறுநீரகத்துடைய பலமின்மை, அடிக்கடி சிறுநீர் தானாக வந்து வெளியேறுறது, அடிக்கடி வெளியேறது, தன் அறியாமே வெளியேறது, தும்பலோ இரும்பலோ இந்த மாதிரி சிரிச்சாலோ கூட டக்குன்னு வந்து யூரின் வெளியேறுறது, அதுக்கப்புறம் அரிப்பு, பெண் உறுப்பில் வந்து அரிப்பு, அதுக்கப்புறம் மாதவிடாய் காலங்களுக்கு அப்புறம் தொடைப்பகுதிகளில் ஏற்படுற அரிப்பு, இப்படியான பிரச்சனைகள்லாம் வந்து பெண்கள் எதிர்கொள்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பெண்களை வந்து எப்படி வந்து பாதிக்குது, ஏன் வந்து இந்த பிரச்சனைகள் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதவிடாய் காலங்களில் அவங்க முறையாக பின்பற்றாதனால அது முதல் காரணம். அதாவது இயற்கை வாழ்வியல்ன்றது மாதவிடாய் காலங்களே இயற்கை வாழ்வியல் முறையை பின்பற்றும். பசி, தாகம், ஓய்வு, தூக்கம், அது இல்லாமல் பெண்களுக்கு பிரத்யேகமாக பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலங்களில் அவங்க அந்த 3 நாட்களோ இல்லை 5 நாட்களோ அவங்க பின்பற்ற வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது இல்லையா? அதாவது உடம்பை கவனிக்கணும் முதல்ல. அடிவயிறு பகுதிகள், இந்த அப்டமனுக்கு கீழே இருக்க பகுதிகள், இந்த பீரியட்ஸ் ஆகிற அந்த வெப்பம், இதெல்லாம் அதிகமாக வலி இருக்கும். அந்த சைடெல்லாம் வந்து உஷ்ணமாயிடும் அதிகமாக, வயிறு இழுத்து பிடிச்சிருக்கும். அப்புறம் வந்து கால் இடுப்பு கீழே இருக்கிற கால் பகுதிகள்லாம் வலி இருக்கும். ஸோ அதனால் அந்த நேரங்களில் முழு ஓய்வு கொடுத்து அந்த வலிகளை வந்து கவனிக்கணும். இது அதுக்கு அடுத்தது வந்து குளிக்கக்கூடாது, உடம்புல தண்ணி படாமல் பார்த்துக்கணும். உச்சந்தலையிலேருந்து உடம்பு வரைக்கும் எதுவுமே தண்ணி படாமல் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து எளிமையான உணவுகள், அந்த நேரங்களில் வந்து நம்ம வந்து எளிமையான உணவுகள் வந்து எடுத்துக்கணும். ரொம்ப அதாவது செரிமானத்துக்கு வந்து ரொம்ப கஷ்டம் கொடுக்குற ஒரு உணவுகள் இல்லாமல் ரொம்ப எளிமையான உணவுகள் அந்த ஒரு 3 நாட்கள் மட்டும் எடுத்துக்கிட்டு பழங்கள், இந்த மாதிரி பழங்கள், பிடிச்ச உணவுகள், எளிமையான உணவுகள்லேயே பிடிச்ச உணவுகள், அந்த மாதிரியான இது எடுத்துக்கலாம். நீராகார உணவுகள் எடுக்கலாம். ஸோ இதெல்லாம் பின்பற்றணும். இதெல்லாம் வந்து பின்பற்றாததுனால தான் இந்த தொந்தரவுகள்லாம் ஏற்படுது. அது இல்லாமல் அதிகப்படியான மாத்திரை மருந்துகள், ரசாயன மருந்துகள் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த மென்ஸ்ட்ரேஷன் நேரத்துலையும் கூட வெளிப்படுத்த முடியாத, வெளியேற்ற முடியாத அளவுக்கு கடுமையான ரசாயனங்கள் வந்து லிவரை பாதிக்கிறதுனாலையும் சிறுநீரகத்தை பாதிக்கிறதுனாலையும் அந்த பாடி உஷ்ணமாகும் பொழுது இந்த மாதிரியான தொந்தரவுகள் ஏற்படும். அது இல்லாமல் மாதவிடாய் காலங்களில் தள்ளி போகிறதுக்கான மாத்திரைகள் எடுக்கிறாங்க. கேமிஃப்ளோஜ் அப்படின்ற மாத்திரைகள், அதாவது அவங்களுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் போகணும், இல்லை சில ரிலீஜியஸ் ரிச்சுவல்ஸ்க்காக மாதவிடாய்கள் தள்ளி போகணுன்றதுக்காக எடுத்துக்கிற மாத்திரைகள். அதுக்கப்புறம் வலி, அந்த நேரத்தில் வலி எடுக்கிறதுக்காக பெயின் கில்லர் போடுறது, இல்லை சரியாக வந்து மென்ஸ்ட்ரேஷன் வரல அப்படிங்கிறதுக்காக மாத்திரைகள் சாப்பிட்றது, செயற்கையாக வரவழைக்கிறதுக்காக மாத்திரைகள் சாப்பிட்றது, இந்த மாதிரியான கர்ப்பப்பையை தொந்தரவு டிஸ்டர்ப் பண்ணுற விஷயங்கள்னால பெண்கள் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதிர்கொள்கிறாங்க. இதுதான் இன்றைக்கி ஒவ்வொரு கருத்தரிப்பு மையம்லேயும் பெண்கள் போய் நிற்கிறதுக்கான காரணம், குழந்தை இன்மைன்றது ஒரு விஷயத்தில் போய் நிற்கிறதுக்கான காரணமாக வந்து இப்படியான மாதவிடாய் காலங்களில் ஏற்படுற இந்த தொந்தரவுகள்னால, இந்த தொந்தரவுகளுக்காக பேஸாக என்னன்னு பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலங்களை பின்பற்றாமல் அந்த முறைகள் இருக்கு இல்லையா, நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருந்த முறையை வந்து ஒழுங்காக பின்பற்றுறது இல்லை. ரெண்டாவது அதிகப்படியான மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறது. சரி, நம்ம 27 நாள், ஒரு 3 நாட்கள் மாதவிடாய் வருதுன்னா ஒரு 27 நாட்கள் நம்ம எந்த மாதிரியான கடினமான வேலைகள் கூட செய்யலாம். ஆனால் அந்த 3 நாட்கள் வந்து நமக்கான நாட்கள். அந்த நேரங்களில் நம்ம வந்து முழு ஓய்வு அந்த உடலுக்கு கொடுக்கணும். சரிங்களா? இதை வந்து நம்ம நிச்சயமாக ஃபாலோ பண்ணணும். அதை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். என்னென்ன விஷயங்கள் முதல்ல ஃபாலோ பண்ணணும்? தலையில் வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன் வந்து குளிக்கக்கூடாது? உடம்புலையும் படக்கூடாது தண்ணி, தலையிலையும் படக்கூடாது. இடுப்புக்கு கீழே நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஏன் வந்து உடம்புலையும் தலையிலையும் தண்ணி படக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளியல் அப்படின்னாலே குளிர்வித்தல் அப்படின்னு அர்த்தம். உடம்பை வந்து குளிர்ச்சிப்படுத்துறதுக்கு பேர் தான் வந்து குளியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது மாதவிடாய் அப்படின்றது வெப்ப கழிவு, வெப்பத்தினால ஏற்படுற ஒரு கழிவு. அப்போ அந்த வெப்ப கழிவை உடம்புக்கு வெப்பம் கொடுத்து தான் வந்து அந்த வெப்பத்தன்மையை வந்து அந்த அடிவயிறு பகுதிகளில் வந்து இருந்துட்டு இருக்கணும். அந்த சூடு இருந்துகிட்டே இருக்கணும். ஸோ வலி இருக்குது, அதிகமாக அடிவயிறு வலி, வயிறு வலி எல்லாம் இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெப்பம் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். குளிர்ச்சி தன்மை கூடிடுச்சு, அதாவது இம்பேலன்ஸ், குளிர்ச்சி வெப்பத்தோட இம்பேலன்ஸ் தான் வந்து அந்த பகுதிகளில் வலி அதிகமாக, அந்த மாதவிடாய் காலங்களில் வலி அதிகமாக இருக்குது. எல்லா உடம்புல ஏற்படுற எல்லா தொந்தரவுகளுக்கும் முக்கிய காரணமாக பார்த்தீங்கன்னா இந்த குளிர்ச்சி வெப்பத்தோட இம்பேலன்ஸ் தான். ஸோ இந்த அதோட ஏற்படுற கழிவுகள் தேக்கம் தான். அப்போது இந்த மாதவிடாய் காலங்களில் வெப்ப சமநிலை இருக்கு இல்லையா, அது வந்து குறைஞ்சி போயிடுது. அப்போ உஷ்ணம் குறைஞ்சி போகிறதுனால அடிவயிறு பகுதிகள் அதிகமாக வலி இருக்குது. ஸோ அந்த நேரங்களில் அதை வந்து வெந்தயம் சாப்பிட்டு அதை குளிர்ச்சிப்படுத்துறது, இல்லை மோர் சாப்பிட்டு இந்த மாதிரியான குளிர்ச்சியான சில பொருட்களை சாப்பிட்டு சாப்பிட்டு தான் அதை வந்து குளிர்ச்சிப்படுத்துறதோ, இல்லை விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய்லாம் தடவிட்டு தொப்புளில் வைக்கிறதோ, இல்லை அடிவயிற்று தடவிட்டு குளிர்ச்சிப்படுத்துறது எல்லாமே வந்து ஒரு தவறான ப்ராசஸ். தலையில் தண்ணி ஊற்றும் போது, உடம்புல தண்ணி படும்போது என்ன ஆகுதுன்னா முழு உடம்புமே ஃபுல் சிஸ்டமே என்ன ஆகுதுன்னா குளிர்ச்சி ஆகிடுது. அப்போ குளிர்ச்சி ஆகும் பொழுது உடம்புக்கு தேவையான வெப்பசக்தி வந்து குறைஞ்சி போகுது. அப்போ வெப்பசக்தி குறையிறதுனால அடிவயிறு பகுதிகளில் வலி அதிகமாக இருக்குது. வர வேண்டிய மாதவிடாய் கழிவுகள் அந்த எக்கோடைய ஃபர்டிலைஸ் ஆகாமல் போது, ஃபர்டிலைஸ் ஆகாத அந்த எக்கு வந்து ரிமூவ் ஆகுது, வெளியேறுது இல்லையா மாதவிடாய் சுழற்சியில் அந்த சைக்கிளில் அது வெளியேறத ஒரு தடை ஏற்படுது. அந்த உடம்பை குளிர்ச்சிப்படுத்தும் போது அதை வெளியேறத ஒரு தடை ஏற்பட்டு அந்த உதிரப்போக்கு குறைஞ்சி, அப்போ நாள்பட்டு வெளியேற வேண்டிய அந்த நீர்த்த தன்மையில் இருக்கிற அந்த உதிரப்போக்கு வெளியேறாமல் ஒவ்வொரு மாதமும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக நம்ம குளிக்க குளிக்க உடம்பு குளிர்ச்சி ஆகிட்டு உஷ்ணத்தன்மையில் வெளியேற வேண்டிய கழிவுகள் வெளியேறாமல் கர்ப்பப்பையிலே தங்குது. அப்போ கர்ப்பப்பையிலேயே அந்த கழிவுகள் தங்க தங்க இறுகி போகுது. அதாவது நீர்த்தன்மையில் இருக்கிற அந்த ப்ளீடிங் சொல்கிறோம் இல்லையா, அது என்ன ஆகுதுன்னா இறுகி போய் கட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு அது இறுகி போகிறதும், அது போக நம்ம மாத்திரைகள் மருந்துகள் எடுக்கிறதுனால வர உஷ்ண அந்த வெப்பத்தினாலையும் அந்த நீர்த்து இருக்கிற அந்த ப்ளீடிங் இறுகி என்ன ஆகுதுன்னா கழிவாக தேங்குது. கர்ப்பப்பைக்கு மேலே கட்டிகளாகவோ சின்ன சின்ன கட்டிகளாக வேர்க்கிற மாதிரியான சின்ன சின்ன கட்டிகள், இல்லை கர்ப்பப்பையோடைய வால்ஸ் இருக்கு இல்லையா, யூட்ரஸோட வால்ஸ் அது திக்காகிறதும், இல்லை கர்ப்பப்பை அவுட்டர் பிளேஸில் வந்து திசுக்கள் மாதிரியான ஒரு ஃபார்மேஷன் உருவாகிறது, இல்லை அந்த கர்ப்பப்பையுடைய டியூப் இருக்கு இல்லையா, அங்கே வந்து புண்ணு வர்றது, கர்ப்பப்பை வாயில் வந்து புண்ணு வர்றது, இந்த மாதிரியான நிறைய தொந்தரவுகள் ஏற்படுது. படிப்படியாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையில் ஏற்படுற தொந்தரவுகள் இனப்பெருக்க உறுப்புகள், மற்ற உறுப்புகள், அதாவது நீர்மூலக உறுப்புகள் இருக்கு இல்லையா, கிட்னி, யூரினரி பிளாடர், இந்த மாதிரியான உறுப்புகள் எல்லாத்தையுமே வந்து அது பாதிக்க வைக்குது. அதனால் என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வந்து என்ன ஆகுதுன்னா யூட்ரஸ் இறக்கம் வருது. சில பேர் பார்த்துருக்கீங்களா, சொல்லுவாங்கல்ல, யூரின் போகும்போது யூரின் போகிற இடத்துல வந்து எனக்கு வந்து ஏதோ உருண்டையாக வந்து நிற்குது, அடைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையுடைய இறக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. யூட்ரஸோட இறக்கம். யூட்ரஸோட இறக்கம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த காணொலியில் பார்ப்போம்.